ஒரு மனசோர்வுக்கு ஒரு ஏற்ற ஒரு மருந்து இருக்குன்னா அது துதிதாங்க. தேவனை துதிக்க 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 நம்மளுடைய முழு மனப்பான்மையும் சூழ்நிலையும் மாற்ற வல்லமை உள்ளது அந்த துதி. சோர்ந்திருக்கும் பொழுது நம்முடைய மாம்சத்துல வாய் திறந்தா துதிக்க வர முடியாத நேரத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், சங்கீதங்களை திறந்து படிக்க ஆரம்பிங்க. 118ஆம் சங்கீதத்தை எடுத்து படிக்க ஆரம்பிங்க. அதில் எழுதப்பட்ட வார்த்தைகளை நீங்க ராகம் போட்டு, நீங்க உங்களுக்கு விருப்பமான ராகத்தை போட்டு வெறும் பாட ஆரம்பிங்களேன். உங்க ஜெப அறையில தேவ பிரசன்னம் நிரம்பி அந்த இடத்துல அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு இடமாக நிச்சயம் தேவன் மாற்ற வல்லவராக இருக்கின்றார். மத்தேயு 26ஆம் அதிகாரத்துல கூட கெத்செமனே தோட்டத்துக்கு நேராக போய் கொண்டிருந்த பொழுது சீஷர்களும் இயேசு என்ன பண்ணாங்கன்னா ஒரு பாடலை பாடி போனாங்களாம், துதித்து போனாங்களாம். இயேசு அவ்வளோ ஒரு பெரிய வேதனைக்கு முன்பதாக நின்றாலும் அவர் தேவனை துதித்து கொண்டிருந்தார், பாடி கொண்டிருந்தார். பவுலும் சீலாவும் பிலிப்பிய அந்த ஒரு சிறைச்சாலையில ராத்திரியில அவர்கள் கைதியாக இருந்த பொழுது, நடுராத்திரி வந்த பொழுது அவர்கள் பாடி கொண்டிருந்தார்கள் என்று தேவ வார்த்தை சொல்லி, அவர்கள் பாட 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 கட்டுகள் அவிழ்க்கப்பட ஆரம்பித்தது, சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட ஆரம்பித்தது. தேவன் அதை செய்த அதே தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சங்கிலியா இருந்தாலும் எப்பேற்பட்ட கட்டா இருந்தாலும் அதிலிருந்து விடுவிக்க தேவன் வல்லவராயிருக்கின்றார்.